அவர் பிரைம் மினிஸ்டரில் பிரைம் மார்க்கெட்டிங் ஏஜென்ட் அவர். இது வந்து ஒரு லீகலைஸ்டு ஊழல். இப்போ எடப்பாடி ஆட்சி காலத்தில் எப்படி அவருடைய சம்பந்தி எல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்தார்.
ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கே வரைக்கும் எல்லாருமே வந்து வாழவே வழி இல்லாமல் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களோட வயிற்றுல அடிச்சு தான் இங்கே பொழப்பு நடந்து.
நம்ம mk stalin வந்து எலக்ட்ரிக் பஸ் விட்டார், ஞாபகம் இருக்குங்களா? அது எல்லாருமே தனியார் நிறுவனம். அதுக்கும் மாநகர போக்குவரத்து கழகத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அந்த ஊழியர்களுக்கும் அவங்களுக்கும். அவங்க அப்பா க கவர்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வந்தார், மகன் வந்து கவர்மெண்ட்டை விட்டு எல்லாம் கான்ட்ராக்டராக அமைச்சிட்டு இருக்காரு. மக்கள்கிட்ட ஒரு தவறான கருத்தை பரப்புரை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. தனியார்கிட்ட போனால் ஒரு நல்ல சேவை கிடைக்கும்ன்றது. அப்போ நீங்கள் முதலமைச்சராக இருக்காதீங்க, கான்ட்ராக்ட் விடுவோம் தமிழ்நாடு சட்டசபையை. உங்களுடன் ஸ்டாலின்றதை நீங்களாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த உங்களுடன்றது பனியா மார்வாடி கார்ப்பரேட், நாங்கள் எங்களுடன் அவர் கிடையாது. அடியடி நடத்தினால் அந்த மக்கள் மீது கை வைத்தால் chennai பற்றி எரியும். நான் வந்து சும்மா உதார் உடலை உண்மையிலேயே சொல்கிறேன், அது ஒரு.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். Chennai யில் ரொம்ப முக்கியமான இடமா இருக்கக்கூடிய ரிப்பன் பில்டிங் வாசல்லையே ஆயிரக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தி என்ன கோரிக்கைன்னு கேட்க கூட அரசாங்கம் ஏன் முன் வரல? சரி, அரசாங்கம் தான் இப்படி இருக்குது அப்படின்னா இன்னொரு பக்கம் எந்த மீடியாவும் இதை கவர் பண்ணாததுக்கு காரணம் என்ன? இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறதுக்காக நம்ம கூட அட்வொகேட் புளியந்தோப்பு மோகன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சொன்ன மாதிரி தூய்மை பணியாளர்களோட கோரிக்கை என்னவா இருக்குது? எதனால் கடந்த ஒரு வாரமாக அவங்க ப்ரொட்டஸ்டில் ஈடுபட்டிருக்காங்க?
கோரிக்கை வந்து ரெண்டு விஷயத்தை முன் வச்சிருக்கு. ஒன்று வந்து chennai மாநகராட்சியின் சமீபத்திய அறிவிப்பு. ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது, தனியார் மையத்துக்கு எதிரான ஒரு வழக்கு, அப்புறம் இவங்க பணி குறித்தான ஒரு வழக்கு. அப்படி நிலுவையில் இருக்கும் பொழுதே ராம்கின்ற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஆண்டுக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு வந்து கான்ட்ராக்டை வந்து கொடுக்குறாங்க. இதை எதிர்த்தும், அந்த தனியார் மையத்தை எதிர்த்தும், அதோடு சேர்த்து பதினைந்து ஆண்டுகளாக நாங்கள் வந்து ஒப்பந்த பணியாளர்களாக இருந்துட்டோம், மாநகராட்சி கீழே இருந்திருக்கோம், எங்களை வந்து நீங்கள் நிரந்தர பணியாளர்களாக மாற்றணும். இந்த ரெண்டு கோரிக்கை தான் அவங்க முன்வைக்கிறது.
இதில் ஒரு கோரிக்கை அவங்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்ததாக இருந்தாலும், இன்னொரு கோரிக்கை வந்து chennai மாநகராட்சி மக்கள் ஒட்டுமொத்த மக்களுக்கான கோரிக்கை அது. ஏன்னா நீங்கள் த கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடினா பத்து ஆண்டுக்கு கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி. இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடின்றது ஒரு பெரிய லார்ஜ் சம் அமௌண்ட்டு, ஒரு வருஷத்தோட chennai மாநகராட்சியோட பட்ஜெட் கிட்டத்தட்ட. அப்படி இருக்கும்போது அந்த பணத்தை நீங்கள் ஒரு தனியார் நிறுவனத்துக்காக கொடுப்பது, அதுவும் ஒரு நம்மளாக எடுத்து நடத்தினா இவ்வளோ செலவு ஆகாது. அந்த ரெண்டு வார்டுக்கு, chennai மாநகராட்சி மொத்தம் கிடையாது, வார்டு அஞ்சு ஆறு அந்த ரெண்டு வார்டுக்கு மட்டும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி என்னும்போது இப்போ நம்மளுடைய வரி பணம் ஒரு ராம்கி என்ற ஒரு தனியார் நிறுவனத்தின் கொள்ளை லாப வரிக்காக அவங்க கஜானாவை நிரப்புவதற்காக செலவு செய்யப்படுது. இந்த கரிசனத்திலேருந்து தான் இந்த தொழிலாளர்கள் இன்னைக்கு போராடிட்டு வர்றாங்க. அதோடு சேர்த்து நாங்கள் பதினஞ்சு ஆண்டுங்களாக எங்கள் தட்டை உங்ககிட்ட கையேந்தி நின்றுட்டோம். இதுக்கப்புறமாவது எங்கள் சங்கதிகளுக்கு நாங்கள் எங்களுக்கான வாழ்க்கையை நாங்கள் உறுதியான ஒரு வாழ்க்கையை வாழணும், உறுதி செய்யப்பட்ட வருமானம், உறுதி செய்யப்பட்ட வேலை இருக்கணும், அதுக்காக எங்களுடைய வேலையை நிரந்தரம் பண்ணுங்கன்ற ரெண்டு கோரிக்கையை முன் வச்சு தான் நடந்திருக்காங்க. பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது அன்னைக்கு இருந்த பெருநகர மாநகர ஆணையருக்கு, உள்ளாட்சி அதாவது மாநகராட்சி ஆணையருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தில் பத்து பன்னெண்டு ஆண்டுகளாக த தற்காலிக பணியாளர்களாக இருந்துட்டாங்க, அவங்க வாழ்வாதாரன்றது ரொம்ப முக்கியம், உயர்நீதிமன்றம் மு முடிவுக்கு காத்துருங்க, காத்திருந்து அதுக்கப்புறம் எதனா முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு விரிவான கடிதத்தை பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்னைக்கு கொடுக்குறாரு. அஞ்சு மாதத்தில் அவர் முதலமைச்சர் ஆயிட்டார். திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகளில் ஒன்று வந்து பணி நிரந்தரம் தொடர்பானது, குறிப்பாக இந்த ஊழியர்களோட பணி நிரந்தரம் தொடர்பானது. அது குறித்தும் இப்போ வந்து பேச மாட்டேங்கிறாங்க. ரொம்ப சமீபத்தில் திருவிக்கா நகர தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சிவகுமார் என்கின்ற தாயகம் கவி வந்து ஒரு வினா எழுப்புறார் சட்டசபையில். இந்த குறிப்பான இந்த மெட்ரோ வாட்டர் அந்த அந்த ஊழியர்களை வந்து நீங்கள் பணி நிரந்தரம் பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு வினா எழுப்பும்போது கேள்வி நேரத்தில் அதுக்கு நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்கள் இனி பணி நிரந்தரம் பணி கொடுக்குறன்ற பேச்சுக்கே இடமில்லை, எல்லாம் அவுட் சோர்சிங் பண்ணுறோம். அவுட் சோர்சிங்னா என்னென்னா இனிமேட்டு நாங்கள் உட்காந்துட்டு எங்ககிட்ட யார் வேலை செய்கிறா, ஏ நாங்கள் யாருக்கு சம்பளம் தரணும், யார் இதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். நாங்கள் ஒரு நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் கொடுத்துருவோம், அந்த நிறுவனத்துக்கு நாங்கள் ஒரு லார்ஜ் சம் அமௌண்ட்டை கொடுத்துருவோம், அவங்க வந்து டெண்டர் ஓப்பன் பண்ணுவோம். அவங்க டெண்டர் இப்போ உதாரணத்துக்கு chennai மாநகராட்சி இருக்குது, அவங்க வந்து இந்த இந்த ஃபைவ் லேன் ரோடு இல்லை எதனா ஒரு சீவேஜ் சிஸ்டம், அவங்க வந்து கான்ட்ராக்ட் எடுத்துப்பாங்க மெயின்டைன் அண்டு வந்து ரிப்பேருக்கு, இல்லை வந்து புதுசாக போடுறதுக்கு மெயின்டெனன்ஸ்க்கு எடுத்துக்கிறாங்கன்னா அவங்க யார் யாரை பணி நியமனம் பண்ணணும், அவங்களுக்கு என்ன ஊதியம் தரணும், அவங்களுக்கு என்ன பணி பாதுகாப்பு தரணும், அவங்களுக்கு என்ன பணி உத்தரவாதம் தரணுன்றதெல்லாம் வந்து அவங்க முடிவு பண்ணிப்பாங்க. நாங்கள் இனி வந்து இந்த வேலையாட்கள் வேலை ஊழியர்கள் தொடர்பாக நாங்கள் இனி வந்து எதுவும் செய்ய மாட்டோம்னு சட்டசபையில் ஓப்பனாக அறிவித்தார் நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர். அதுவும் இல்லாமல் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தில் நாங்கள் இன்றைக்கெலாம் அவங்கள தொழில் முனைவோர் ஆக்கிட்டோம், ஊழியர்களெல்லாம் நாங்கள் வந்து பிஸ்னஸ் பர்சன்ஸ் ஆக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பச்சை பொய்யை சட்டசபையிலேயே சொன்னார். ஸோ இந்த கவர்மெண்ட் என்ன முடிவு எடுத்துருச்சுன்னா, இனி நாங்கள் வந்து பணி நிரந்தரம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் இப்போ பணியே உனக்கு கொடுக்க போகிறதில்ல, பணி நிரந்தரம் கூட இல்லை. இனி என் கவர்மெண்ட்டோ என் உள்ளாட்சியோ இல்லை என்னுடைய எந்த ஒரு தனிப்பட்ட வாரியங்களோ எந்த ஒரு வேலைக்கும் இனி நாங்கள் ஒப்பந்த அடிப்படையில் கூட வேலைக்கு ஆள் எடுக்க மாட்டோம். எல்லாம் அவுட் சோர்சிங் தான். அந்தந்த தனியார் நிறுவனங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருவோம், அந்தந்த தனியார் நிறுவனங்கள் உங்களை வந்து வேலைக்கு எடுத்துப்பாங்க. இனி உங்கள் பாடு வந்து அவங்க கூட. இப்போ இங்கே பொதுவான கேள்வி என்ன எழுதுதுன்னா, ஒரு தனியார்கிட்ட கொடுக்கும் பொழுது அரசுக்கு செலவு குறையும் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா அரசுக்கு செலவு கூடுது. இதுதான் நடைமுறை. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ராம்கி நிறுவனத்தில் ஊழியர்கள்னு மட்டும் வரும்போது, ஊழியர்களுக்கு மட்டும் வரும்போது அரசு கொடுக்குற பணத்துலேருந்து நாலாயிரம் ரூபா குறைச்சிக்கிட்டு தான் இவன் வந்து ஊழியர்களுக்கு தரான். அப்போ அந்த நாலாயிரம் ரூபா வந்து அரசு கொடுத்தா நாலா அரசு ஒரு பணம் கொடுக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம்னு வச்சுக்கோங்க. ராம்கி எவ்வளோ கொடுப்பான்னா இருபத்தி ஓராயிரம் கொடுப்பான். இது லீகலாக. அப்போ இந்த நாலாயிரம் யாருக்கு போகுது? ராம்கி என்ற தனியார் நிறுவனம். அப்போ இதில் அரசுக்கு செலவு குறைஞ்சதுன்றது எங்கன்னா ப்ரூவ் ஆகுதா? அப்போ தனியார் முதலாளிக்கு தான் லாபம் கூடுது.
எதனால் வந்து இப்போது லாபமே இல்லை அப்படின்னாலும் அரசாங்கம் இந்த முடிவு எடுக்கணும்? அதையும் தாண்டி இங்கே வந்து உடனே சொல்லியிருக்காங்க, ஒன்றாந்தேதி வந்து கையெழுத்து போட போகும்போது தான் வந்து இல்லை நீங்கள் இங்கேருந்து வேலைக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ட் நீங்கள் வேணும்னா ராம்கில போய் ஜாயின் பண்ணிக்கோங்க, உடனே ஜாயின் பண்ணால் மூணாயிரம் ரூபா தருவாங்கன்னு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களாமே. எதுக்காக வந்து அரசாங்கத்தில் வேலைக்கு செஞ்சுட்டு இருந்த ஒருத்தவங்கள லாபமும் இல்லாமல் அரசாங்கம் இந்த மாதிரி இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்கள அங்கே போய் வேலைக்கு சேருங்கன்ற வரைக்கும் ஒரு ப்ரொமோஷன் பண்ணணும்?
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வதேச ப- பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சர்வதேச மாற்றம்னு பார்த்துக்கலாம். பணி பாதுகாப்பு நீ தராத எந்த ஊழியருக்கும். நீங்கள் ஜி டுவெண்ட்டி சப்மிட்டு இந்தியாவில் நடந்தது, மோடி ஆட்சி மூணாவது மோடி த்ரீ பாயிண்ட் ஓ வரத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போ தென்கொரியா வைத்த கோரிக்கைகள்லாம் இன்றைக்கி சட்டமாக இருக்குது நம்மளுக்கு. தொழிற்சங்கங்கள் கூடாது. அந்த சப்மிட்டில் என்ன பேசுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கங்கள் பற்றி பேசுனாங்க, பணி பாதுகாப்பு கொடுக்கக்கூடாதுன்னு பேசுனாங்க, பணி நிரந்தரம் கூடாதுன்னு பேசுனாங்க.
அதுக்கப்புறம் வந்து கான்ட்ராக்ட் லேபர்ஸ் பற்றி பேசுனாங்க. கான்ட்ராக்ட் லேபர்லேயே அவன் வந்து ஃப்ரீலான்ஸு டெய்லி லேபர்ஸாக அந்த contract labor கூட சில பாதுகாப்பு ஒன்று, அது கூட இவனுக்கு கொடுக்கக்கூடாதுன்ற அளவுக்கு பேசுனாங்க.
மொத்தமாக வந்து த தொழிலாளர்களுக்காக மக்களுக்காக இல்லாமல் எல்லாமே முதலாளிகளுக்கானதாக இருக்குது.
நீங்கள் அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் மூணு தொழிலாளர் சட்டமாக இருக்கட்டும், நீங்கள் பாரதிய நியாய சன்ஹிதாவில் வந்த சட்டப்பிரிவு நூற்றி பதிமூணாக இருக்கட்டும், இது எல்லாம் சர்வதேச ஒப்பந்தங்கள். இவர் மோடி ஊர் ஊராக போகிறாருன்றீங்களா? அந்த ஊர் ஊராக அவர் எதுக்கு போகிறாருன்னா, அவர் பிரைம் மினிஸ்டரில் பிரைம் மார்க்கெட்டிங் ஏஜென்ட். அவர் அவர் வந்து முதன்மையான ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்ட் இந்தியாவுக்கான. இந்தியாவை போய் கூறு போட்டு விற்கிற வேலையை தான் அவர் உலகம் முழுக்க போய் செய்வார். விற்கும்போது பல ஒப்பந்தங்கள் போடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வேர்ல்டு பேங்க்கு Chennai யில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறான்னா அவன் வந்து வெறுமனே உங்களுக்கு கடன் மட்டும் கொடுக்க மாட்டான். அவன் கடன் கொடுக்கும்பொழுது அவன் ஒரு ரெண்டு நிறுவனத்தை கூட்டிகிட்டு வருவான். அந்த ரெண்டு நிறுவனத்தை கூப்பிட்டு வந்து இந்த ரெண்டு நிறுவனத்துக்கு நீ வந்து கான்ட்ராக்ட் கொடு, நான் சொல்கிற அடிப்படையில் கொடு. அதை தாண்டி இந்த பொலிட்டீஷியன்களுக்கு என்ன ஒரு லாபம்? வெறும் சர்வதேச அழுத்தங்கள் மட்டும்தானான்னு கேட்டால் அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு லீகலைஸ்டு ஊழல், சட்டப்படியான ஊழல். இதில் நீங்கள் யாரையுமே போய் குறை சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் இந்த போராட்டத்திலே பார்த்தீங்கன்னா ரெண்டு அமைச்சர் பேர், நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் சாராத ரெண்டு அமைச்சர் பேர் அடிப்படுது. கே என் நேரு பேர் அடிப்படலை,
ஆமாம், அவர் வந்து எதுவுமே பேசலை ஃபுல்லாக.
பி கே சேகர் பாபுவினுடைய பேரும் மா சுப்பிரமணியத்துடைய பேரும் அடிப்படுது.
எதனால் ஒரு பதவி இவங்களுக்கு தானே ஆர்கனைஸ் பண்ணணும்னு ஒரு பதவி அலோகேட் பண்ணப்பட்டிருக்கு?
இவங்க தானே Chennai யோட குறுநில மன்னர்கள். அந்த குறுநில மன்னர்களுக்கு தான் இங்கே இருக்கக்கூடிய கான்ட்ராக்டுகளுக்கான அந்த தொகை வந்து போய் சேரும். இப்போ இதில் வந்து அவங்க இந்த ராம்கி நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ ஒரு மறைமுக பங்கு நலன் வச்சிருக்கலாம், அவங்க கொடுக்கக்கூடியதில் சப் கான்ட்ராக்ட் எடுக்கலாம்.
ஓகே, சேகர் பாபுக்கும் இவங்களுக்கும்
ஆ எடுக்கலாம், கண்டிப்பாக நடக்கும். நம்ம என்ன நினச்சிப்போம் ஊழல், இப்போ அதிகபட்சமாக இப்போ அறப்போர் இயக்கம் ஊழல்னு பேசுகிறாங்களே, அவங்க அவங்க அக்யூசேஷன் என்னவா இருக்குன்னா கான்ட்ராக்டை நீ ப்ராப்பராக விடலைன்றது. நான் என்ன சொல்கிறேன்னா கான்ட்ராக்ட் விட்டாலே அது ஊழலாக தான் இருக்குது.
அதுவே ஊழலுக்கான ஒரு முறையாக தான் இருக்கு.
ஆமாம், இவங்கன்னா இவங்க ஆக மாட்டாங்க. இப்போ எடப்பாடி ஆட்சி காலத்தில் எப்படி அவருடைய சம்பந்தி எல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்தார், ஹைவேஸ் கான்ட்ராக்டா? முதலமைச்சராக இருந்தாலும் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த முதலமைச்சரும் நெடுஞ்சாலைத்துறையை மட்டும் என்கிட்டயே தான் வச்சுப்பேன்னு அடம் பிடிக்கல. ஆனால் இவர் அடம் பிடிச்சார். ஏன் அதுன்னா அவருடைய மறு மா ம சம்பந்திக்கு வந்து எல்லா கான்ட்ராக்டையும் கொடுக்கணும். இப்போ சம்பந்திக்கு கான்ட்ராக்ட் கொடுத்ததை எப்படி ஊழல்னு சொல்லுவீங்க? அது நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணணும். இவர் வந்து பைபாஸ் பண்ணி யாருக்குமே இது பண்ணாமல் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னால் தான் அது குற்றமாகும்.
ப்ராப்பர் எவிடன்ஸும் நம்ம
ஆ அப்படி இல்லாதவரை அவர் சம்பாதிச்ச கொள்ளை லாபம், அவர் ரோடு போட்டார், அதில் வந்து ஒரு ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு போட வேண்டிய ரோடை நூறு கோடி ரூபா கான்ட்ராக்டுக்கு விடுறாங்க. இப்போ ஐம்பது கோடி ரூபா என்ன?
அந்த லாபம் யாருக்கு போகுது? அவருடைய ம சம்மந்திக்கு. அவர் அதை வந்து எலெக்ஷனில் யூஸ் பண்ணுவார். ஸோ இந்த ஊழல் வந்து ஒரு லீகலைஸ்டு ஊழலுங்க. இதுக்கு தான் இந்த தனியார் மயம்லாம்.
இப்போ ஆல்ரெடி Chennai யில் பதினஞ்சு மண்டலம் இருக்குது அப்படின்னா பத்து மண்டலங்கள் வந்து ப்ரைவேட்டைசேஷன் ஆயிடுச்சுல. இப்போ மீதி இருக்க ப அஞ்சில் ஒரு ரெண்டு ஆகுறதுனால என்ன பிரச்சனை ஆகிட போகுது?
அதுதான் இந்த கடிதம் சொன்னேன்ல, அவர் கொடுத்த கடிதம் தான். அன்றைக்கி ஏன் பண்ணீங்கன்னு அவர் தான் இன்றைக்கி நேற்று மேயர் அம்மா வந்து கேட்குறாங்க, வணக்கத்திற்குரிய mayor priya rajan என்ன கேட்குறாங்கன்னா, அன்றைக்கி பத்து இது பண்ணும்போது அமைதியாக பண்ணீங்களே, இன்றைக்கி என்ன ரெண்டு பண்ண அரசியல் பண்ணுறீங்களான்னு கேட்டார். அன்றைக்கி பத்து பண்ணும்போது கடிதம் போட்டிங்களே, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நீ பத்து அமுக்கிக்கிட்டல, கா ரெண்டு தானேப்பா, வெறும் two hundred and seventy two crores, பத்து வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி, ஏன் இப்படி கோடி, நீங்கள் எத்தனாயிரம் கோடி அடிச்சிங்க, விடுங்க பாஸ் அப்படின்னு அவங்க வந்து பேரத்தை வந்து ஊடகங்கள் வாயிலெல்லாம் நடத்துகிறாங்க.
அப்போ அவங்க பண்ணும்போது நாங்கள் கொஞ்சம் பண்ணிக்கிட்டா பிரச்சனை இல்லையா? நான் ரெண்டு மட்டும் எடுத்துக்கிறேன் பிரச்சனை. அப்போது ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கே வரைக்கும் எல்லாருமே வந்து வாழவே வழி இல்லாமல் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களோட வயிற்றுல அடிச்சு தான் இங்கே பொழப்பு நடந்துகிட்டு இருக்குன்றீங்களா?
நீங்கள் எப்போவுமே இந்த கட்சிகள் வந்து ஏழைகளோட வயிற்றுல தான் அடிக்கும். இந்த கட்சின்னு இல்லை, இந்தியாவில் நீங்கள் நேற்று வந்து பிஜேபி போயிட்டு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நான் அவங்கள பார்த்து கேட்குறேன், பிஜேபியினுடைய தேசிய கொள்கை என்ன, ஒன்றிய அரசோட கொள்கை என்ன? கரம்சரன்னு ஏதோ அது பேர் கூட நுழையல. இந்த சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்குன்னு இந்திய அளவில் ஒரு ஆணையம் இருக்குது, அதனுடைய நோக்கம் என்ன? நீ உன் கொள்கைக்கு மாறா தமிழ்நாடு அரசு வந்து கான்ட்ராக்ட் லேபர்ஸை அவுட் சோர்சிங்கை கொண்டு வந்தானா, நீ உண்டாக்குன, அதில் இவன் வந்து க கட்டிங்க போடுறான். ஸோ இது வந்து ஒரு கூட்டு களவாணித்தனன்றது. எல்லாருமே கான்ஸ்பிரசியில் இருக்கிறாங்க, எல்லாரும் ஒரு நெக்ஸஸில் இருக்கிறாங்க. இங்கே இங்கே வந்து எல்லா கட்சியும், நீங்கள் எதிர்கட்சிகள்லாம் பார்க்காதீங்க, எல்லா கட்சியிலும் நெக்ஸஸில் இருக்கிறாங்க. இதில் நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் அதிகாரிகள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவா இருக்குன்னா, ஒருவேளை இந்த ரெண்டு மண்டலங்களை நாங்கள் தனியார் மயம் ஆக்காமல் இவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணிட்டோன்னா அது ஒரு முன்மாதிரியை உருவாக்கிடும். அப்போ நீ எதுக்கு பயப்படுறன்னா, இவ ஒருவேளை இவங்க பண்ணுற போராட்டத்தை நான் ஆதரிச்சுட்டு நான் அடிப்பணிஞ்சு கொடுத்துட்டேன்னா எல்லாரும் போராடிடுவான். அப்போ எல்லா நாளைக்கு வந்து ட்ரைனேஜ் சீவேஜ் ஒர்க்கர்ஸ் வந்து போராடுவாங்க, எம்டிசி ஒர்க்கர்ஸ் போராடுவாங்க. இப்போ ரொம்ப சமீபத்தில் நம்ம மு க ஸ்டாலின் வந்து எலக்ட்ரிக் பஸ் விட்டார், ஞாபகம் இருக்குங்களா? அது எல்லாருமே தனியார் நிறுவனம், அதுக்கும் மாநகர போக்குவரத்து கழகத்துக்கும் சம்மந்தம் இல்லை அந்த ஊழியர்களுக்கும் அவங்களுக்கும். அவங்க அப்பா க கவர்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வந்தார், மகன் வந்து கவர்மெண்ட்டை விட்டு எல்லாம் கான்ட்ராக்டராக அமைச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த அரசு வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது, இது வந்து ஒரு முன்னுதாரணமாக ஆக்கிடக்கூடாது. I don't want to create any precedent.
இவங்க கொள்கையை காது கொடுத்து கேட்டோம்னா அடுத்து நம்ம பண்ற தவறுகள் எல்லாத்தையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
தவறுகள்ன்றதை தாண்டி இவங்க ஒரு அணிதிரட்சி ஏற்பட்டுடும். ஏன்னா சாம்சங் ஊழியர்கள் போராட்டம் அது ஒரு முன்மாதிரியை வேற வழி இல்லாமல் அடிப்பணிய வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஸ்டாலின் கவர்மெண்ட் ஆளாச்சு. அப்போ இந்த இதுலேயும் அப்படியான ஒன்று நடந்துடக்கூடாதுன்றதுல தான் இன்னும் அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், ஏன்னா ஊழியர்கள் ரெண்டே கோரிக்கை தெளிவாக இருக்கிறாங்க, எந்த இடத்துலையும் அவங்க சமரசம் செய்திக்கிற மாதிரி இல்லை. கோரிக்கை தான் தலைமையாக இருக்காங்க, அங்கே எந்த தனிநபர்களும் தலைமையாக இல்லை. எல்டியூசி என்கின்ற சங்கம் அந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்து வழிநடத்தி கொண்டிருந்தாலும் அந்த அமைப்பிற்கும் கோரிக்கை தான் தலைமையாக இருக்குது. ஸோ அவங்க வந்து இந்த போராட்டத்தை முன்மாதிரியாக உருவாக்கணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அந்த ஊழியர்களும் அந்த ஆயிரம் ஊழியர்கள் இன்றைக்கி அவங்க வாழ்க்கையை பணயம் வச்சு பல லட்ச ஊழியர்களுக்கான வாழ்வாதாரத்துக்காக போராடிட்டு இருக்காங்க. அது வெறும் அந்த ஆயிரம் பேரோட போராட்டம் இல்லை.
இப்போ சொன்ன மாதிரி அவங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுறது இன்னொரு பக்கம் அப்படின்னா, அவங்க கூட்ட அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கோ என்னதான் அவங்க பிரச்சனைன்னு கேட்கறதுக்கோ கூட இங்கே நேரம் இல்லாமல் எல்லாரும் பின்வாசல் வழியாக வந்துட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
நீங்கள் என்றைக்குமே வந்து நீங்கள் நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, இங்கே பல அடுக்கு பாதுகாப்பு இருக்குல்ல இந்த இந்த ம முதல்வர்களுக்கு, பிரதமர்களுக்கு, சாதாரண கவுன்சிலர் வரைக்கும். ஏன் இத்தனை அடுக்கு பாதுகாப்பு? மக்களை பார்த்து பயம். ஏன்னா இவங்க செய்கிற வேலையெல்லாம் மக்களுக்கு செய்யலை. இப்போ நான் என்றைக்குன்னா பாதுகாப்போட வரேன், நான் பாட்டுன்னு ஒரே டூ வீலரில் வரேன், எனக்கு பயம் இல்லையே, நானும் தான் மக்களுக்காக செயல்பட்டுட்ருக்கேன், என்னை எவன் கொல்லுவான்னு எனக்கு பயமே கிடையாது. அப்போ இவங்களுக்கு என்ன பயம்னா, இந்த மக்கள் இந்த போராட்டத்தை பார்த்தா அஞ்சுறாங்க, மக்களோட கேள்விகளை பார்த்தா அஞ்சுறாங்க. மக்கள் நம்மளை பார்த்து கேள்வி கேட்டுருவானோ, ஏன் இந்த ஆறு நாளாக பார்த்துட்ருக்கேன் அந்த மெயின் வ வழியாக கமிஷனர் வண்டியும் போகல, மேயர் வண்டியும் போகல, ஆனால் உள்ளே போயிட்டு வராங்கன்ற தகவல் வருது. பின்வாசல் வழியாக போகிற நிலமையில தான் இன்றைக்கி மாநகராட்சி இருக்குது. அப்போ இப்படியே போனால் நாளைக்கு முதல்வர் கூட பின்வாசல் வழியாக போ போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படலாம்.
நம்ம சின்ன முதல்வர் சேப்பாக்கம் சேகுவேரா கூட கூலி படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்திருக்காரு காரில், ஆனால் மக்களை பார்க்கவே இல்லையே.
அதுதான் நாங்கள் தான் உங்கள் கூட உட்காந்து சோறு சாப்பிட்டோன்றாங்களே. ஸோ இவங்க ஒரு ஆண்டை மனநிலையில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனையை பார்க்கும்போது இதில் உள்ளார்ந்து மற்ற ஊழியர்களை காட்டிலும் இவங்களை ஏன் நான் இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் தரேன்னா, manual scavenger prohibition of manual scavenger and rehabilitation act two thousand thirteen வந்து வெறுமனே அவங்களோட அந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சரிங்கை ப்ரொஹிபிஷன் மட்டும் பற்றி பேசலை, ரீஹாபிலேஷன்னு பேசுது. அதான் நீங்கள் வந்து இந்த தலைமுறை பீ அழுது. இப்போ என் என் குடும்பத்தில் யாரோ என் சொந்தக்காரங்க பீ பீ அழுறாங்க, குப்பை அள்ளுறவங்க இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணதோடைய விளைவு இன்றைக்கி நாங்கள் பட்டதாரியாக ஆகியிருக்கோம்.
இன்னைக்கு இன்னைக்கு போராடிட்டு இருக்க அவங்களுடைய சங்கதிகள், அடுத்த சங்கதிகள் வந்து ஒரு முக்கிய பணிக்கு வரணும், வேற ஒரு வேலைக்கு போகணும், வேற படிப்புகள் படிக்கணும், பட்டதாரி ஆகணும், தொழில் முனைவராக ஆகணும்னா இன்னைக்கு அவங்க போராடுறவங்களுடைய பணி வந்து நிரந்தரம் செய்யப்படணும். நிரந்தரம் செய்யப்படும் பொழுது அவங்களுக்கான சரியான ஊதியம் கிடைக்கும், பணிமுப்பு கிடைக்கும், ப்ரா ப்ராவிடென்ட் ஃபண்டு கிடைக்கும். இது வந்து யாருக்கு ப பயன்படும்னா அவனோட குழந்தைக்கு யூஸ் ஆகும். நீ கொடுக்குற லாபம் ராம்கி இன்னும் கொள்ளை லாபம் சேர்த்துக்க தான் பயன்படும். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ தரித்திர நிலையிலேயே இரு, நீ வந்து ஓ உன் வாழ்க்கை இதுதான், நீ பதினாறாயிரம் இன்னைக்கு நீ வந்து ராம்கி கிட்ட பதினாறாயிரம் வாங்குவ, அப்போ கைக்கும் வாய்க்கும் சரியாயிடும், நீ வேற எதை பற்றியுமே யோசிக்க முடியாது. உன் பையனுக்கு ஒரு நல்ல கல்வி கொடுக்கணுன்னா அதை பற்றி யோசிக்க முடியாது, நல்ல மருத்துவம் யோசிக்க முடியாது, நல்ல வாழ்வாதாரம், ஒரு நல்ல துணிமணியாக, நல்ல பொழுதுபோக்காக எதை பற்றியும் யோசிக்க முடியாது. நாளைக்கு உன் சங்கதியும் இப்படி உறுதி செய்யப்படாத நிலையிலேயே வந்த வந்ததோட ஒரு சங்கதியும் இதே வேலைக்கு மறுபடியும் வரும். அப்படியே எங்களுக்கு வந்து உங்கள் லேபர் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
பதினாறாயிரம் ரூபாய் கொடுத்தாலுமே இஎஸ்ஐ பிஎஃப்லாம் பிடிக்கிறோம், அதனால தான் அது மறுபடியும் உங்ககிட்டயே தானே வரப்போகுது, உங்களுக்கு தான் பயனுள்ளதாக இருக்கும்னு.
சரி, நீங்கள் அந்த பதினாறாயிரரூவால வாழ்ந்து காட்டுங்க, பதினாறாயிரரூவா வாழ்ந்து காட்டுங்க. அப்போ ஏன் ராம்கிக்கு ஏன் அவ்வளோ பணம் கொட்டி அழுகுறீங்க? இது கேட்கணுமா இல்லையா? இன்னைக்கு ராம்மோகன் ராவ் அன்னைக்கு வந்து சீஃப் செக்ரட்டரியாக இருக்கும்பொழுது அவருடைய மகனுடைய நிறுவனத்திலேருந்து எல்லா அரசு மருத்துவமனைகள்லேயும் தனியார் மயமாக்குனாங்க காவலர்கள். அன்னைக்கு எதிர்த்தார் மு க ஸ்டாலின். இன்னைக்கு இவர் வந்துட்ட பிறகு கான்ட்ராக்ட் மாறிடுச்சு. இப்போ அன்னைக்கு எதிர்த்ததுக்கான காரணம் ஏன் சப்கான்ட்ராக்ட் ஒழுங்காக எதிர்கட்சிக்கு பங்கு பிரிக்கலன்றதான் அன்னைக்கு நடந்த சண்டை. ஸோ இன்றைக்கி வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள்கிட்ட ஒரு தவறான கருத்தை பரப்புரை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. தனியார்கிட்ட போனால் ஒரு நல்ல சேவை கிடைக்கும்ன்றது. அப்போ நீங்கள் முதலமைச்சராக இருக்காதீங்க, கான்ட்ராக்ட் விடுவோம் தமிழ்நாடு சட்டசபையை, யாருக்குன்னா ஒருத்தர் கான்ட்ராக்ட் விடுவோம், அஞ்சு வருஷம் யாருன்னா ஆளுங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து இத்தனாயிரம் கோடி கொடுத்துறோம், இல்லை இத்தனை லட்சம் கோடி கொடுத்துறோம், ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் கோடி பட்ஜெட் போகிறோன்னு பத்து லட்சம் கோடி எங்கள் நாட்டை வந்து எங்களுக்கு இந்தந்த சேவையெல்லாம் கொடுத்துருங்க. நீங்கள் பேசாமல் நீங்கள் தான் கவர்மெண்ட் ஒழுங்காக நடக்காதுல்ல. கேட்டால் பீச் வந்து இன்றைக்கி சுத்தமாக இருந்தது காரணம் தனியார்னா, நீ ஊழியரே இன்றைக்கி தான் போட்ட, பீச்சை வச்சு அதில் ஒரு கொள்ளை, ப்ளூ ஃப்ளாகாக ஆக்குறேன்னா அதுக்கு ஒரு கொள்ளை, ஸ்மார்ட் சிட்டின்ற பேரில் ஒரு கொள்ளை. அந்த இந்த திட்டங்கள்லாம் நான் இருக்கிறேனான்னு கேட்டால் கிடையாது. இந்த திட்டங்கள்லாம் யார் இருக்கிறாங்கன்னா தனியார் நிறுவனங்களும் இந்த இங்கே வந்திருக்காங்களா மா மார்வாடி பனியாக்களும் தான் இருக்கிறாங்க. இந்த திட்டங்கள்லாம் நான் இல்லவே இல்லை.
உங்களுடன் ஸ்டாலின்றதை நீங்கள்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த உங்களுடன்றது பனியா மார்வாடி கார்ப்பரேட்டு. நாங்கள் எங்களுடன் அவர் கிடையாது.
இப்போ முக்கியமாக அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த குமரகுருபரர்னு சொல்லிட்டு மாநகராட்சி ஆணையராக வந்து அவர் நியமிக்கப்பட்ட பிறகு தான் நிறைய பிரச்சனைகள் வருது, இந்த ஃபுல்லாக டெண்டர் விடுறது கான்ட்ராக்டுன்னே போயிட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. அவர் யார், அவர்னால என்ன?
அவர் தொடக்கம் இல்லை, அவர் தொடர்ச்சி. அவர் ஒரு தொடர்ச்சி தான். நீங்கள் வந்து அது ககன்தீப் சிங் பேடியாக இருந்தாலும், ராதாகிருஷ்ணனாக இருந்தாலும், அதுக்கு முன்னாடி இருந்தவராக இருந்தாலும், நீங்கள் யார் இருந்தாலுமே இவங்க எல்லாருமே இந்த அஜெண்டாவில் தான் வேலை செஞ்சாங்க. ஏதோ குமரகுரு வந்து தான் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். நான் அவரை காப்பாற்றலாம் எனக்கு விருப்பம் இல்லை.
அவரும் ஒரு கைப்பொம்மையாக இருக்காரு.
அவரு கை இந்த கொள்கை அப்படிதான். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் அமைச்சர்களின் ஆட்சி நடக்கல, அரசியல்வாதிகள் ஆட்சி பண்ணலை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடப்பது it is a government of the bureaucrat. ஆளு அரசு அலுவலர்கள் தான் வந்து ஆட்சி நடத்துகிறாங்க, அதிகாரிகள் தான் ஆட்சி. ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் இன்னைக்கு வந்து அமைச்சராக இருக்கிறாங்க. அந்தந்த துறை ஐஏஎஸ் அதிகாரிங்க அமைச்சராக இருக்கிறாங்க. சீஃப் செக்ரட்டரி முதலமைச்சராக இருக்கிறார். இல்லை சீஃப் செக்ரட்டரியை சொல்லக்கூடாதுன்னா நம்ம ஃபினான்ஸ் செக்ரட்டரி மு முரு இவர் நம்ம உதயச்சந்திரன், முருகன், இவங்கெல்லாம் தான் இந்த முதலமைச்சராக இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஆட்சி நடத்தலை இங்கே. ஸோ இன்றைக்கும் வந்து நீங்கள் வந்து நாங்கள் யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்கன்னா அந்த போராட்டக்காரர்கள் லேபர் கமிஷனர்கிட்டையும் கமிஷனர்கிட்டையும் தான் நடத்த வேண்டியதாக இருக்குது. நியாயப்படி மக்கள் பிரதிநிதி யார்? மேயர்கிட்ட நடத்தணும், நகரப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர்கிட்ட நடத்தணும், முதலமைச்சர்கிட்ட நடத்தணும். அப்போ நாங்கள் யார்கிட்ட கோ பேச்சுவார்த்தை நடத்தணுன்றதே மறைமுகமாக உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, இங்கு நடப்பது அதிகாரிகளின் ஆட்சி. அதிகாரிகளின் ஆட்சி தான் இப்போ உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த நியோ லிபரலிசம், நவ தாராள ப பொருளாதாரம் வந்து நம்மளுக்கு அதை தான் வலியுறுத்துது.
ஓகே, இந்த போராட்டம் இன்னும் எது வரையும் தொடரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ நாளைக்கே வந்து தடியடி நடத்தவோ இல்லை எதுக்குமே தயங்க மாட்டாங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணவோ. ஸோ இந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இன்னும் என்ன பண்ண வேண்டும்?
தடியடி நடத்தினால் அந்த மக்கள் மீது கை வைத்தால் chennai பற்றி எரியும். நான் வந்து சும்மா உதார் உடலை உண்மையிலேயே சொல்கிறேன், அது ஒரு ஒரு தேன் கூடலை கை வச்ச மாதிரி ஆகிடும். அப்படியான தவறான இடத்துக்கு தவறான ஆலோசனைக்கு இந்த அரசு இணங்காதுன்னு நான் நம்புகிறேன். ஆனால் இந்த மக்கள் ஒரு முன்னுதாரணத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அங்கே அமர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முன்னுதாரணம் திராவிட மாடலுக்கு உழைப்பாளர் மாடல் என்னன்றதை நிரூபிப்பாங்க.
ஓகே, சொன்ன மாதிரி இந்த கிரேட்டர் chennai அப்படிங்கிறது உண்மையிலேயே ரொம்ப பளபளப்பாகவும் தூய்மையாகவும் இருக்கிறதுக்காக ராப்பகலாக வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க தான் இப்போ போராட்ட களத்தில் இருக்காங்க. ஆனால் மீடியான்னு எடுத்துக்கிட்டோன்னா யாருமே பெரும்பான்மையாக அதை ஃபோக்கஸ் பண்ணவே இல்லைல்ல. ஆனால் ஜேர்னலிசம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே நிறைய பேர் வந்து ஒரு பேச்சுரிமை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, ரைட் டு ஸ்பீக், எங்களுக்கு உரிமை இருக்குன்னு நம்ம வெளிநாட்டிலேயோ இல்லை வந்துட்டு நார்த்தில் நடக்கிற பிரச்சனைகளை பற்றியெல்லாம் பேசுறதுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே நடக்கிற இந்த பிரச்சனையை பற்றி, சாமானிய மக்களுக்கான பிரச்சனையை பற்றி பேச மீடியா முன் வராததுக்கு என்ன காரணம்?
இங்கே மீடியா வந்து இன்றைக்கி அஜெண்டாவாக ஆயிடுச்சுங்க. They are not making news.
அவங்க வந்து இன்றைக்கி வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் எக்கானமி, அதுதான் அதுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அதுலேருந்து தான் வந்து சோஷியல் மீடியா தான் இன்றைக்கி நியூஸ் கொடுத்துட்ருக்கு. இன்றைக்கி சமூக ஊடகங்கள் தான் மக்களுக்கு செய்தியை கொடுத்துட்ருக்கு. அதுலேருந்து தான் இவங்க செய்தியை எடுக்கிறாங்க. இப்போ பரிதாபங்கள் ஏ ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அதை குறித்து பேசுகிறது, அகரம் அப்படி அப்படியே டைவெர்ட் ஆகிட்டே இருக்கிறாங்க.
ரெண்டு மாறிட்டே இருக்கு.
ஆமாம், நீங்கள் வந்து இன்னொன்று இந்த ஆளும் கட்சிகள், குறிப்பாக இன்றைக்கி திமுக ஆட்சி பீரியடில் நான் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையாக வந்து இந்த ஊடகங்கள் ஒரு சார்பாக ரொம்ப போயிடுச்சோ. ஏன்னா அந்த கார்ட்டல், இவங்க ஒரு கார்ட்டல் அமைச்சிருக்கிறாங்க. அந்த கார்ட்டலுக்குள்ளே இவங்க என்ன உருவாக்குறாங்களோ அதுதான் அஜெண்டா, அதுதான் செய்தி. விஜயை பற்றி பேசணுன்னா விஜயை பற்றி பேசு. ஆயிரம் பேரோட பிரச்சனை தலைநகர் Chennai யில் மைய கட்டிடத்து முன்னாடி உட்காந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கான். ஒரு மீடியா கூட வரல. ஏன் எதிர்கட்சி மீடியா வர சொல்கிறேன், வலையொலி சேனல்கள் யூடியூப்ஸ் கூட வரல. யூடியூப் கூட வராது. எ எதனுடைய தோல்வியாக நம்ம பார்க்குறது? அப்போ இவங்கெல்லாம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்கன்றது இவங்களுடைய மௌனமே ஒரு சாட்சி. அவங்க மௌனமாக இருக்கிறாங்கன்றதை வந்து யார் சொல்லி மௌனமாக இருக்கிறாங்கன்றது தான் முக்கியம்.
கடைசியாக தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் தாண்டி வேற என்னென்ன விஷயங்கள்லாம் அவசியம்னு நினைக்கிறீங்க அரசாங்கம் செய்ய வேண்டியது?
பணி நிரந்தரம் செஞ்சுட்டாலே அவங்க அவங்கள பார்த்துப்பாங்க, வேற எதுவுமே செய்ய வேண்டாம். ஏன்னா நீங்கள் அந்த ஆக்டே ரீஹாபிலேஷன் தான் பேசுது. இதில் இன்னொன்று முக்கியமாக கவனிக்க வேண்டியது, தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து அட்டவணை சாதி பிரிவு மக்களாக இருக்கிறாங்க. அப்போ ஏன் அது அந்த சாதி மக்கள் மட்டும் இந்த வேலைக்கு செய்கிறாங்க? அப்போ நீங்கள் இவங்களை பணி நிரந்தரம் செய்யாமல் இருப்பது என்பது, இவங்களை செஞ்சுட்டா அடுத்து ஷெட்யூல் காஸ்ட்லேருந்து இதுக்கு வரமாட்டான்.
அவங்க வாழ்வாதாரம் மாறிடும்.
ஏன்னா வாழ்வாதாரம், இவன் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவே கூடாதுன்னு அரசு முடிவு பண்ணுது. இந்த அரசு வெறும் அரசு மட்டுமா இல்லாமல் அது சாதியின் எந்திரமாகவும் சுழலுது. இந்த சாதியின் எந்திரம் இது இந்த எஸ்சி எஸ்சிங்க தானே, வேற எதனா சாதியாக இருந்தால் யோசிச்சிருப்பாங்க.
ஓகே, இவ்வளோ நாள் வந்துட்டு இந்த ஒரு வாரமாக மீடியா எதுவும் ஃபோக்கஸ் பண்ணலை. எப்படி எல்லாமே இருந்தாலும் கண்டிப்பாக அரசாங்கம் ஒரு தடவையாவது காது கொடுத்து இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் கேட்கும். வரலாற்றில் இது ரொம்ப முக்கியமான ஒரு போராட்டமாக இடம் பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எங்களோட இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.